السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தம் வாழ்க்கையில் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்கள் மீதும், தாபின்கள் மீதும், தபா தாபின்கள் மீதும், அல்லாஹ் கடந்த தொடர்ந்து ஜும்மாவில் நன்மை எதிர்பார்த்து வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து மனித சமூகம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான போதனைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருளியிருக்கிறான். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு இலக்கை நோக்கி தான் பயணம் செய்கிறார்கள். அதைத்தான் இந்த தூய இஸ்லாமிய மார்க்கம் என்பது எல்லா நபருக்கும் அல்லாஹ் வழங்கியது அல்ல, குறிப்பிட்ட நபர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் கொடுத்த ஒரு மார்க்கமாகத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது.
அதில் இந்த உலகத்தை பொறுத்தவரை கோடிக்கணக்கான மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். எத்தனையோ மக்கள் இந்த உலகத்துல இருந்தாலும் ஒரே ஒரு நபரை மாத்திரம் ஒரு 5000 வருடங்களாக பேசப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைத்து வைத்திருக்கிறான். அப்படி ஏன் 5000 வருடங்கள் அவரை பேச வேண்டும், அப்படி என்ன செய்து விட்டார் என்று பார்த்தால் அவருடைய தியாகங்கள் மாத்திரம்தான் இந்த அளவிற்கு பேச வைத்திருக்கிறது. இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ நபர்களை படைச்சிருக்கிறான். அதுல யாரையுமே அல்லாஹ் தன்னுடைய உற்ற நண்பர் என்று சொல்லவில்லை. எல்லா மனிதர்கள் என்ற அடிப்படையில ஏராளமான நபிமார்கள் இருந்தார்கள். எல்லாரும் படைத்த இறைவன் சொல்கிறான், ஒரே ஒரு நபரை மாத்திரம் தன்னுடைய உற்ற தோழராக ஆக்கிக் கொள்ளுகிறான். அது ஏன் அப்படி அல்லாஹ் அவரை மாத்திரம் ஆக்க வேண்டும், அப்படி என்ன செய்தார்? அதுவும் சில வரலாறுகள் சொல்லப்படுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலாவதாக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அவர்களுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் சிறப்பு கொடுக்கிறான்டா, இந்த மலக்குமார்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்து விட்டு சொல்லுகிறான். அல்ல பலத்துல வந்து பலசாலி தான் மலக்குமார்கள். அல்லாஹ்வுக்கு எதை சொல்லுகிறார்களோ அதை மாத்திரம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான் மலக்குமார்கள். எதுவுமே மாறு செய்ய மாட்டாங்க. இறைவனை வணங்குங்கள் என்றால் வணங்கி கொண்டே இருப்பார்கள், அவனை புகழுங்கள் என்றால் புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஏன் எதுக்கு எந்த ஒரு கேள்வி, சோர்வடைவது, இது மாதிரி எந்த ஒரு விஷயமே இருக்காது. அப்படிப்பட்ட மலக்குமார்கள் கூட அல்லாஹ் சொல்லுகிறான், ஆதமுக்கு நீ கட்டுப்படு. ஃபசஜது, அவர்கள் சிரமணிந்தார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து கூட அல்லாஹ் சொல்லல என்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டேன் என்று. எவ்வளவு சிறப்பு பாருங்கள். பலம் வாய்ந்த மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அந்த மலக்குமார்கள் கூட கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நபரை அல்லாஹ் சிறப்பிற்குரியவராக என்னுடைய நண்பனாக தேர்வு செய்யவில்லை என்பதை பதிவு செய்து காட்டுகிறான். இன்னும் ஏராளமான நபிமார்கள் பல சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், எல்லாத்தையும் பொறுத்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட நபிமார்கள் யாரையாவது ஒரு ஆளை தன்னுடைய உற்ற நண்பராக தேர்வு செய்தானா என்று பார்த்தால் எந்த ஒரு நபரும் கிடையாது. ஒரே ஒரு நபரை மாத்திரம் தவிர. அவர்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத் ஃபதம்மஹுன்ன, இப்ராஹிமை பல கட்டத்தில் அல்லாஹ் சோதிக்கிறான். நான் சோதிச்சு பார்த்தேன், எல்லா சோதனையும் அவர் என்ன செய்கிறார் என்றால் வெற்றி பெற்றிருக்கிறார், அதை அவர் நிறைவேற்றினார். என்னென்ன சோதனை என்பது ஒவ்வொரு ஹஜ் பெருநாள் தினத்திலும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எந்த அளவுக்கு தியாகங்கள் செய்தார்கள் என்பதையும் ஒவ்வொரு பெருநாள் தினத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரிந்திருக்கும். இது அல்லாஹ் குறிப்பிடுவது என்னவென்றால், ஒரு கட்டளை இடுகணும் அவருக்கு, இதை செய்யுண்டா அவர் செய்கிறார். ஒரு சோதனை கொடுத்து ஒரு கட்டளை இடுகிறான், இதை செய்ய என்று சொன்ன மாத்திரத்துல வேற மாற்று கருத்து எதுவுமே கிடையாது.
இல்ல நான் செய்ய மாட்டேன், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் செய்யறேன், இது மாதிரி எந்த ஒரு பேச்சுமே கிடைக்காது. நேரம் கிடைக்கல செய்யறது. இப்படி இல்லாம ஒரு கட்டளை அல்லாஹ் இருக்கிறானா அதை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தகதல்லாஹு இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிம் என்னுடைய உற்ற நண்பராக தேர்வு செய்து கொண்டேன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப பல நபர்களை அல்லாஹ் படைச்சிருந்து இவரை மாத்திரம் சோதித்து எல்லா சோதனைகளுக்கும் பொறுமையை மேற்கொண்டு கட்டுப்பட்டு நடந்த ஒரே ஒரு காரணத்தினாலதான் இவ்வளவு சிறப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. நாளை மறுமை நாளை குறித்து சொல்லும் பொழுது எந்த ஒரு நபரும் ஆடை அணிவித்திருக்க மாட்டார்கள். அப்ப இவருக்கு மாத்திரம் ஆடை அணிவிக்கப்படுகிறது என்றால் அதற்கான காரணம் இதுதான், எல்லா சோதனையும் பொறுத்து கொண்டான். இன்றைக்கு நம்ம தொழுகையில ஓதுகிறோமே, அத்தியாயத்துல ஓதக்கூடிய ஸலவாத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம். அல்லாஹ் வந்து சொல்ல சொல்றான், நபியின் மீது சாந்தி உண்டாகட்டும், அருள் உண்டாகட்டும், அவருடைய குடும்பத்தாருக்கு அருள் செய்யட்டும். அது யாருக்கு செஞ்ச மாதிரி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் அருள் புரிந்தானோ அதே மாதிரி முகமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்யட்டும். இப்ப எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறான் அல்லாஹ்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்துக்கு செஞ்ச சிறப்பை போன்று நபிக்கு நீங்களும் அவர்களுக்கு அந்த மாதிரி பிரார்த்தனை செய்யுங்க. இன்றைக்கு பேசப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு ஹஜ் பெருநாள் தினங்களிலும் மற்ற நாட்களிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேசப்படுகிறது என்றால் ஒரே ஒரு நபராகத்தான் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்றால் எல்லாம் ஒரே ஒரு விஷயம், இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடந்தார். நம்மிடத்தில் அந்த கட்டுப்பாடு இருக்கிறதா? ஒரு கட்டளை இட்டிருக்கான் என்றால் அது சரியான முறைதான் செய்கிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். மற்ற நபர்களை பார்க்காதீங்க. நம்ம இறைவனுக்கு சொன்ன மாதிரி நடக்கிறோமா? இறைவன் ஒரு கட்டளை இட்டிருக்கிறானே அதை ஏற்றால் போல் நடந்து கொண்டிருக்கிறோமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். எந்த அளவுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்கிறான்டா, ஒரு கட்டத்துல இந்த ஸஃபா மர்வா பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்க போய் செய்கிறார் என்றால், ஹஜ் செய்கிறார் என்றால், அவருடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாகத்தான் 25 லட்சம் பேர் இன்றைக்கு ஹஜ் செய்திருக்கிறார். இந்த வருடம் பார்க்கும் பொழுது 25, 25, 7 லட்சம் பேர் போயிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பாருங்க. அவர்கள் எந்த அளவுக்கு செய்தார்களோ அதே மாதிரி செய்யுங்க. அப்ப தியாகங்கள் அப்படி இருந்திருக்கிறது. ஆரம்ப கட்டத்துல அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய குழந்தையும் நீ உன்னுடைய மனைவியும் கொண்டு போய் பாலைவனத்தை விடு. எதுவுமே யோசிக்கல, எதுவும் எதிர்த்து கேள்வி கேட்கல. ரொம்ப காலம் வயசானதுக்கு பிறகுதான் அல்லாஹ் குழந்தையும் கொடுக்குறான். சும்மா ஒரு 20 வயசு 35 வயசுல குழந்தை அல்லாஹ் கொடுக்கல, வயதான பருவத்துலதான் அல்லாஹ் குழந்தை கொடுக்குறான். அப்ப அந்த பெண்மணியுடைய நிலை யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியுடைய நிலையை. வயசான காலத்துல வெயில கூட்டிட்டு போனா கூட நம்மளால தாங்க முடியல. அப்படித்தான் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் அப்படித்தான் பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், வயதான காலத்துல குழந்தையும் ஒன்று கொடுக்கிறான் அல்லாஹ். ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு குழந்தை ஒண்ணு கொடுத்த உடனே அந்த குழந்தையை சேர்த்து, பச்சினம் குழந்தையை சேர்த்து என்ன செய், நீ போய் பாலைவனத்தை விடு. எந்த கேள்வியுமே கேட்கல. ஏன் அல்லாஹ் இப்போதானே குழந்தைய கொடுத்துருக்கிற, கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகட்டுமே. ஏன்னா பாலைவனத்துடைய நிலை என்னண்டா, அங்க தண்ணீர் இருக்காது, சாப்பாடு எதுவுமே இருக்காது, வெறும் மண்ணு மட்டும்தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் உடன்னு சொன்ன மாத்திரத்துல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் இறைவன் கட்டளையிட்டானா அதை போய் நான் செய்யறேன் என்று சொல்லி அந்த பாலைவனத்துல கொண்டு போய் விடுறான். பாலைவனத்துக்கு போயாச்சு. மனைவியை கூப்பிடுறாங்க, விட்டுட்டு வந்துடுறாங்க. திரும்பி பார்க்கல, எதுவுமே கேட்கல. மனைவியை கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாங்க, திரும்பி பார்க்கல. இறுதியில ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இது அல்லாஹ் கட்டளையா? ஒரே ஒரு பதில், ஆமா. இந்த சொன்ன மாத்திரத்துல இவரும் திரும்பி போயிட்டார்கள். தண்ணீர் தாகம் தவிக்கிறது, பச்சின குழந்தை தண்ணி தாகம் எடுக்குது. இங்க இருந்து அங்க ஓடி பாக்குறாங்க, இந்த மலையில இருந்து இங்க வரார்கள், இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் தொங்கோட்டம். இதற்கு அல்லாஹ் இந்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும், இதை மக்களுக்கு மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கும் கட்டளையிட்டிருக்கிறான். ஓடி ஓடி பார்க்கறாங்க, யாராவது வருவாங்களா, ஏதாவது ஒரு கூட்டம் வந்து நமக்கு தண்ணீர் தந்துராதா என்று ஓடி பார்த்த ஒரு விளைவு தான் இன்றைக்கு நம்ம ஹஜ் செய்யும் பொழுதும் உம்ரா செய்யும் பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். 25 லட்சம் பேர் கடைபிடிக்கிறார்கள் வருடத்திற்கு. இப்படி ஒவ்வொரு வருடமும் மக்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இறுதியில தண்ணி தாக எடுக்குது. ஒரு இடத்துல தோன்றாங்க, குழியை தோண்டினா ஒரு தண்ணீர் பெருகி ஓடுகிறது. ஓடும் பொழுது அவங்க ஒரு அணை மாதிரி கட்டினாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் தண்ணீர் அருந்துகிறார்கள் என்றால் அவர்கள் செய்த தியாகம். இறைவனத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா இந்த ஊர்ல ஒரு அபாயமான ஒரு ஊராக ஆக்கு, இந்த ஊர்ல பூமியில அருள் செய் என்ற ஒரு பிரார்த்தனை செய்த விளைவு தான் இன்றளவிலும் மக்காவில தண்ணீர் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இவ்வளவு தியாகம் செஞ்சாங்க. இதற்காண்டி தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இவரை என்னுடைய உற்ற நண்பராக தேர்வு செய்தேன். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கட்டுப்பட்டா என்ன நடக்கும், கட்டுப்படலைன்னா இந்த உலகத்தில் என்ன தண்டனை, நாளை மறுமை நாள்ல அதற்கு என்ன தண்டனை என்பதையும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் தம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி காட்டுகிறார். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டா, வல் காணித்தீன வல் காணிதாத், யார் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவரிடத்துல நபி நீங்க சொல்லுங்க, அவர்களுக்கு நாளை மறுமை நாள்ல அத்தல்லாஹும் லஹும் மகஃபிரத்தன் அஜ்ரன் அலீமா, அவர்களுக்கு இறைவனிடத்துல மன்னிப்பு இருக்கிறது. அதை தாண்டி மகத்தான ஒரு கூலியை ஏற்படுத்திக்கிறோம், சொர்க்கத்தை கொடுத்துருக்கோம்னு சொல்லுங்க. அல்லாஹ் சொன்ன விஷயத்துல கட்டுப்பட்டு நடக்கிறான் தான். ஒரு விஷயத்தை கட்டளையிடும் பொழுது நான் இது செய்ய மாட்டேன் அப்படி இல்லாம ஒரு மனிதன் ஏற்று நடக்கிறான் என்றால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு நாளை மறுமை நாள்ல சில பாவங்கள் செய்து வருவார், அந்த பாவத்தை எல்லாம் நான் மன்னிக்கிறேன். அதை தாண்டி நிலையாக இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துல அவருக்காக வேண்டி அவருக்கு மகத்தான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுறான்.
இப்ப கட்டுப்படுற சம்பந்தமா நபி தோழருடைய வாழ்க்கை, இவங்க எந்த அளவு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதற்கு மாற்று கருத்து கிடையாது. சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஏன்னா அல்லாஹ்விற்கு அஞ்சி அல்லாஹ்வுடைய மன்னிப்பிற்காக வேண்டி கட்டுப்பட்டு நடந்தக்கூடியவர்களாக தான் சஹாபாக்கள் இருந்தாங்க. ஏன்னா மது சம்பந்தமாக ஒரு வசனம் இறங்கப்படுது, மது தடை செய்யப்படுது, ஹராமாக்கப்படுது, போதை தரக்கூடியது ஹராம். இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குன மாத்திரத்துல அபூ தல்ஹா அலி இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வர்றான். அபூ தல்ஹா அலி என்ன செய்யறாங்கன்னா நேர போய் சொல்றாங்க அனசிட்ட, அனசே நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற மதுக்கள் எல்லாம் தூக்கி ஊற்றி விடு, கீழே ஊத்திருன்னு சொல்றாங்க. சொன்ன மாத்திரத்துல ஒவ்வொரு நபித்தோரும் காய்ச்சி வச்சிருந்த எல்லா மதுக்களையும் தூக்கி ஊற்றி விடுகிறார்கள். இறைவன் சொன்ன ஆணை கட்டளை, அதை ஏற்று நடந்தாங்க. இவர்களுக்கு என்ன சிறப்பு, அதையும் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இது மாதிரி ஏராளமான செய்திகள். ஒரு கட்டளை இட்டார்கள் என்றால் அதை ஏற்று நடக்கக்கூடியவர்கள் தான் சஹாபாக்கள். ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, அதை செய்வோம் என்று கட்டுப்பாடோடு இருந்தார்கள். அதற்கான சிறப்பை பத்தி அல்லாஹ் தூதர் சொல்லும் பொழுது ஒரு தர்மம் சார்ந்து சொன்னாங்க. நீங்க ஒரு கையளவுக்கு கோதுமை தர்மம் செஞ்சாலும், அவங்க சஹாபாக்கள் ஒரு கையளவுக்கு கோதுமை தர்மம் செய்தால் நீங்க மலையளவுக்கு தங்கத்தையே தர்மம் செஞ்சாலும் அதற்கு ஈடாகாது. எந்த அளவுக்கு சிறப்புன்னு பாருங்க. கட்டுப்பட்டு நடந்ததுக்காக வேண்டி இது மாதிரி தான் எல்லா விஷயத்திலும் கட்டுப்படுறாங்க. சஹாபாக்கள் மறுமை நோக்கமாக கொண்டு மறுமை இலக்காக வைத்துக் கொண்டு தம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறார்கள். அதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அவங்க கொஞ்சோண்டு கோதுமை தர்மம் செஞ்சாலும் சரிதான், நீங்க மலையளவுக்கு தங்கத்தை கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது. இவ்வளவு சிறப்புகள் இருந்துச்சு. இதுவே கட்டுப்படலைன்னா இந்த உலகத்துல என்ன? அதற்கு அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்லி காட்டும் பொழுது இந்த சனிக்கிழமை வாசிகளை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவங்க என்ன செய்யறாங்கன்னா சனிக்கிழமை மீன் பிடிக்கிறதுக்கு தடையாக விதிக்கிறான் அல்லாஹ். யார் மீன் பிடிக்காதீங்க என்று சோதித்து பார்க்கும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அதிகமான மீன் வந்துருது. இதை பார்த்துட்டு அந்த மக்கள் சும்மா இருக்காம, இது நமக்கு ஒரு பாடமாக அல்லாஹ் கற்பித்து காட்டுறான். இதை பார்த்துட்டு அவங்க சும்மா இருக்காம என்ன செய்யறாங்கன்னா மீனை போய் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு கூட்டம் சொல்லுது மீனை பிடிக்காதீங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு கூட்டம் சரி நம்ம தான் தப்பு செய்யல, நம்ம அமைதியா இருந்தோம் இப்படின்னு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யும் விதமாக மீனை பிடிக்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சும்மா தவல்லைக்கும் மின் பஅதி தாலிக ஃபலௌலா ஃபதுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு லகுன்தும் மினல் காசிரீன். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுற சனிக்கிழமை வாசிகளை பத்தி சொல்லும் பொழுது அவனை கூணு கிரதத்தன் காஷி, இழிவடைந்த குரங்களாக மாற்றிட்டோம். இந்த குரங்களாக மாற்றிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இதுல இரையச்சம் உடையவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து ஒரு அறிவுரையாக இருக்கிறது. அதை தாண்டி சொல்லும் பொழுது அதுல கட்டுப்படாம நடந்தாங்கல்ல, அன்றைய காலத்து மக்களுக்கும் அடுத்த வந்த சமுதாய மக்களுக்கும் ஒரு பாடமாகவும், யாரெல்லாம் இரையச்சவாதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு படிப்பினையாக ஒரு அறிவுரையாக சொல்லி காட்டுறான். இதுல சொல்லக்கூடிய இறுதியில என்ன சொல்றான்டா, அவனுக்கு ஒரு அறிவுரை இரையச்சவாதிகளுக்கு.
அப்ப இறையச்சவாதியாக இருக்கக்கூடிய நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அதுதான் அல்லாஹ் சொல்றான், நீ ஒரு விஷயத்தை நம்ம சொன்னதை நீ கட்டுப்பட்டு நட, இல்லைன்னு சொன்னா உனக்கு இதே மாதிரி வேதனை இருக்கும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் இதை சொல்றான். இப்ப நமக்கு எவ்வளவு கட்டளை இட்டிருக்கிறான் யோசித்து பாருங்க. ஒவ்வொரு கட்டளையும் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறோமா? ஒவ்வொரு சிந்தித்து பாருங்க. தொழுகை சார்ந்து எடுத்துக்கொண்டாலும் கூட அதுல கட்டுப்படுறது கிடையாது. அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த உலகத்துல கட்டுப்படலையா, நாளை மறுமை நாள்னு ஒன்று இருக்குது, நீ இங்க கட்டுப்படாத ஒரு காரணத்தினால நான் நாளை மறுமை நாள் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். அங்க கொடுக்கக்கூடிய வேதனை மாதிரி வேற யாராலும் கொடுக்க முடியாது. நம்ம கட்டுப்பட்டு நடந்தோம்னு சொன்னா அது அல்லாஹ் அருள் செய்வான். நமக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதை பூர்த்தி செய்து காட்டுவான். இதற்கு நம்ம மாற்றமாக நடந்து நீ என்ன சொல்றது நாங்க என்ன கேட்பது, இப்படி ஒரு மனிதன் தம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் அவனுக்கு நாளை மறுமை நாள்ல நம்ம கொடுக்கிற வேதனை மாதிரி வேற யாராலும் கொடுக்க முடியாது. மற்ற கட்டளை விடுவான். தொழுகை சார்ந்து எவ்வளவு தடவை பேசியிருப்போம், எத்தனை தடவை அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லி காட்டுறான். தொழுகுப்பா 70க்கும் மேற்பட்ட இடத்துல அல்லாஹ் வலியுறுத்தி சொல்றான், தொழுகையை குறித்து சொல்றான், நீ தொழுகை நிலைநாட்டு, உனக்கு நாளை மறுமை நாள நான் சொர்க்கத்தை தரேன் என்று சொல்லி வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லி காட்டுறான். அதை ஏற்று நடக்கிறோமா? இருக்கக்கூடிய மற்ற நபர்களை பார்த்துக்கோங்க. இன்றைக்கு ஜும்மாவிற்கு வரக்கூடிய ஒரு அசருக்கு வருவாங்களான்னு பாருங்க, இத்தனை பேர் ஃபஜ்ருக்கு வந்து தொழுதாங்களான்னு பாருங்க. இந்த கட்டளை நம்ம ஏற்று நடக்க முடியல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகத்தை ஒவ்வொரு வருடமும் கேட்கிறோம், ஒவ்வொரு வாழ்க்கை வரலாறு பாடங்களும் சொல்லப்படுகிறது, எல்லாத்தையும் கற்பிக்கிறோம். நாங்கெல்லாம் அந்த மார்க்கத்தை தான் பின்பற்றுகிறோம் என்று சொல்லி மற்ற நபரிடத்துல சொல்லிக் கொள்றோம். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்டா, நபியை பார்த்து சொல்றான் அல்லாஹ், நீ இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்று. அப்ப அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் கட்டுப்படவில்லை என்றால் நம்மளாம் எதற்கு இருக்கோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஒரு விஷயம்தான், இது மாதிரி ஏராளமான விஷயத்துக்கு மாற்றமாக தான் இருக்கும். அல்லாஹ் கடமையாக்கிறது தொழுகை, இதை எடுத்துக்கொண்டால் கூட இதுல நம்ம கட்டுப்படலை. நம்மளாம் தியாகத்தை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், வருஷம் வருஷம் கேட்கிறோம். அவருக்கு கொடுத்த சோதனை மாதிரி உன்னுடைய மனைவியை கொண்டு போய் விடுனா விடுவோமா? தம் புள்ள பிறந்திருக்குது அந்த குழந்தையை கொண்டு போய் விடுனா விடுவோமா? அந்த குழந்தையை கொண்டு போய் அருந்துச்சுன்னா அறுத்துருவோமா? யோசித்து பாருங்க. இதற்காகத்தான் அல்லாஹ் சொல்றான், இதுல இந்த மாதிரி கட்டுப்படாம இருக்கிறான். இவர்களுக்கு மத்தியில அவர் சொன்ன விஷயத்தை கட்டுப்பட்டார்ல, அதற்காகத்தான் என்னுடைய உற்ற நண்பராக உற்ற தோழராக நான் தேர்வு செய்து கொண்டேன் என்பதை அல்லாஹ் பதிவு செய்யறான். முத கட்டுப்படணும். சொன்ன விஷயத்துல சரி இறைவன் சொல்லிட்டான், அதை கட்டுப்பட்டு நடந்தோம்னா நாளைக்கு மறுமை நாள்ல மகத்தான சொர்க்கத்தை தருவான். இப்படி கட்டுப்படலையா, அதற்கு அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அவனுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்குது. அது எப்படிப்பட்ட வேதனை? ஃபத்தகுன் நார், அந்த நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லதீ வக்கூதுஹு நாசு வல் ஹிஜாரா, மனிதர்களையும் கற்களையும் ஒன்றாக போட்டு எரிப்போம்னு சொல்றான். கட்டுப்படலைன்னு சொன்னா நாளை மறுமை நாள்ல கற்களை மனிதனை ஒன்றாக போட்டு எரிப்போம். இதை தாண்டி என்ன செய்வோம்? கொதிநீரை தூக்கி அவருடைய தலைகள்ல ஊற்றப்படுவோம். கட்டுப்படாத ஒரு காரணத்துக்காக வேண்டி அவன் ஒவ்வொரு தரம் உணர வேண்டும் என்பதற்காக வேற தோள்களை மாற்றி அமைக்க செய்வானா. ஏன்னா ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதை கேட்கல, இதை நீ உணரணும், அல்லாஹ் சொன்னதை கேட்டு நடந்திருக்கலாம் என்ற ஒரு சிந்தனை உனக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி தோள்களை மாற்றி அமைக்க செய்வோம். சுட தூக்கி ஊற்றும் போது தோலெல்லாம் கரையை ஓடிருமா. மீண்டும் வேற தோலை கொடுப்பான் அல்லாஹ். புது தோலை கொடுத்து மீண்டும் அவனுக்கு கொடுக்கும் பொழுது அந்த வேதனை அவன் சுவைப்பான், அந்த வேதனை அவன் அனுபவிப்பான். அந்த நேரத்துல இறைவனத்துல கதறுவானா, யகூலு யாழைத்தனி குந்து துராபா, இந்த உலகத்துல இருக்கும் பொழுது என்னை அடக்கம் செய்யப்பட்டேன், பூமியில புதைக்கப்பட்டேன், அப்படியே நான் மண்ணோட மண்ணா போயிருக்க கூடாதா? என்னை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி இவ்வளவு வேதனை அல்லாஹ் கொடுக்குறானே, அதுக்கு நான் அப்படியே மண்ணோட மண்ணா போயிருக்கலாமே என்று சொல்லி அந்த நேரத்துல புலம்பான் என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது யாரு புலம்பக்கூடியது? இந்த உலகத்துல இருக்கும் பொழுது இறைவனுடைய கட்டளைக்கு யாரெல்லாம் மாறு செய்கிறார்களோ அப்படிப்பட்ட நபர்கள் நாளை மறுமையினால புலம்புவார்கள் என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ஒரு தண்டனை தான். இது மாதிரி பல்வேறு தண்டனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் எந்த அளவுக்கு இறைவன் வேதனை செய்ய முடியுமோ அவ்வளவுதான் கொடுப்பான். செம்புகள் எல்லாம் பழுக்க காய்ச்சி தம்முடைய மேலுகள்ல சூடு போடப்படும். ஏன்? இறைவன் கட்டுப்படல, சொன்னதற்கு மாற்றமாக நடந்தான். இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவனுக்கு எந்த அளவுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்குன்னா மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிடுவான். யா மாலிக்கே, எப்படியாவது கொஞ்சம் சொல்லி இந்த வேதனையை குறைக்க சொல்லுங்க. மாலிக் அப்படியே நிற்பான், எதையுமே கண்டுக்கிற மாட்டான், சொன்னதை மாத்திரம் செய்வான். அவனுக்கு எரியினா எரிச்சுக்கிட்டே இருப்பான், செம்பட்டியால அடிங்கினா அடிச்சுக்கிட்டே இருப்பான். இது மாதிரி பல்வேறு விதமான தண்டனைகள் அவனுக்கு வழங்கப்படும். அதனாலதான் சொல்றான், நம்ம கொடுக்கிற மாதிரி வேதனை வேற யாராலும் கொடுக்க முடியாது. அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நம்மகிட்ட தான் வந்தாகணும். அந்த நேரத்துல லா எதோ போன ஃபீஹா பர்த வலா ஷராபா இல்லா ஹமீம வ கஷாகா, இந்த உலகத்துல எதை வெறுக்கிறானோ அப்பேற்பட்ட சீலும் சலத்தையும் தான் அவனுக்கு கொடுப்போம். அல்லாஹ் சொல்றான், சாப்பாட்டுக்கு போய் நிக்கணும் அவன்கிட்ட. நரகத்துல எரியும் பொழுது தண்ணீர் தாகம் எடுக்கும். இருக்கும் பொழுது இந்த உலகத்துல எதை அருவருப்பாக கருதுகிறோமோ அப்படிப்பட்ட சலத்தை தருவான். யாருக்கு? கட்டுப்படாதவனுக்கு. இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், முள்ளு மரம், சக்கம் என்று சொல்லக்கூடிய முள்ளு மரம் இருக்கும். அதை சாப்பிடும் பொழுது தொண்டைக்குள்ளெல்லாம் கிழித்து ஓடிவிடும், அவ்வளவு இருக்குது. கொதி நேரத்தையும் கொடுப்பான், தோல் குடல் எல்லாம் துண்டு துண்டாக கொழுந்துரும். இது யாருக்கு அல்லாஹ் சொல்றது? யாரெல்லாம் நாம் சொன்னதற்கு மாறு செய்கிறானோ, கட்டுப்படாமல் நடக்கிறானோ அவனுக்கு இப்படிப்பட்ட தண்டனை. இதுல கட்டுப்பட்டா என்ன? அல்லாஹு லஹு மக்ஃபிரத்தன் அஜ்ரன் அலீமா, அவனுக்கு அல்லாஹ்வுடைய மன்னிப்பு மகத்தான கூலியை கொடுக்கின்றானே, அந்த கூலியை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனுக்கு சொர்க்கத்தை கொடுப்போம், இன்பமான ஒரு வாழ்க்கை. அவன் எதையெல்லாம் ஆசைப்படுறானோ, இந்த உலகத்துல எதெல்லாம் வாங்க முடியாம சிரமப்பட்டானோ கஷ்டப்பட்டானோ அது அனைத்து நாளை மறுமையான சொர்க்கத்துல கிடைக்கும். அவன் பார்த்திருக்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு இன்பத்தை கொடுப்பான். யாராவது தங்கத்துல கட்டில் வாங்க முடியுமா?
எவ்வளவு சம்பாதிச்சாலும் தங்கத்துல கட்டில் வாங்க முடியாது. அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவனுக்கு தங்கத்துல உள்ள கட்டில கொடுப்போம், அதுல சாய்ந்து கொண்டிருப்பான். இன்னும் அவன் எதையெல்லாம் விரும்புகிறானோ ஆசைப்படுகிறானோ அத்துணை வசதிகளையும் அந்த சொர்க்கத்துல ஏற்படுத்தி கொடுப்போம். அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதான் கட்டுப்படக்கூடியவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்போம். கட்டுப்படாம நடக்கிறியா உனக்கு நரகத்துல இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு சொல்லுகிறான். இந்த குர்ஆன்ல ஏராளமான படிப்பினை இருக்கிறது. உனக்கு சொன்ன மாதிரி நீ இறைவனை கட்டுப்பட்டு நடந்தான்னு சொன்னா, தொழுகை விஷயத்துல அல்லாஹ் சொல்றானா அதை கட்டுப்பட்டா சொர்க்கத்தை தரேன்றான், தர்மம் செய்யா சொர்க்கத்தை தரேன்றான். அதே மாதிரி மத்தவனை பத்தி புறம் பேசாத, அவதூறு சொல்லாத என்று சொல்றானா, அதை ஏற்றால் போல் நம்ம இருக்கிறோமா? பெற்ற தாயை பேண சொல்றானா, உறவை பேண சொல்றானா? இது மாதிரி இறைவன் எதுவெல்லாம் கட்டளையிடுகிறானோ அதையெல்லாம் தம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி தம்முடைய வாழ்க்கையை நடத்தணும் என்றால் நாளை மறுமையால வெற்றி பெறலாம். இறைவன் என்ன சொல்றது, நம்ம என்ன கேட்கறது, சின்ன விஷயம் தான், யோசிச்சு பார்த்திருக்கே மாட்டோம். மத்தவனை பத்தி பேசினா நரகம் நமக்கு யோசிக்கவே மாட்டோம், சும்மா பேசிக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட புறம் பேசினாலும் உனக்கு நரகம் நல்லா சொல்லி காட்டுறான். இப்ப சின்ன சின்ன விஷயத்தை கூட அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் வழிகாட்டிட்டான். உனக்கு நேரான பாதையாக இருக்கு இந்த குர்ஆன், இதை படிச்சுக்க, இதுல அறிவுரை ஏராளமாக இருக்கிறது, இதை நீ படிச்சு நாளை மறுமை நாளில் வெற்றி பெற்றுக் கொள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதன் அடிப்படையில கொஞ்ச நாளும் வாழ்க்கை என்பது ரொம்ப காலம்லாம் கிடையாது, நிரந்தரமாக இருக்க போறதும் கிடையாது. ஆணவத்துல ஆடின ஃபிரௌனா இருந்தான், எவ்வளவுதோ ஆடினான். காரூன் எவ்வளவுதோ ஆடினான், அல்லாஹ் ஒரேண்டா அழிச்சிட்டான். செல்வங்கள் அதிகமாக இருந்துச்சு, எல்லாத்தையும் அல்லாஹ் அழிச்சிட்டான். அழிச்சிட்டு ஒரு பாடமாக அவர்லாம் சொல்லி காட்டுறான். காரூன் என்பவன் ஒருத்தன் இருந்தான், உலகத்துல இருக்கும் பொழுது கர்வம் கொண்டான், நான் தான் பெரியவன் என்றுதான் செல்வம் இருக்குது, மக்களுக்கு உதவி செய்யாம மக்களை கேவலமாக பார்த்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்டவனை மண்ணோட மண்ணா மூழ்கடிச்சிட்டோம். செல்வந்தவனாகத்தான் இருந்தான், காப்பாற்ற முடியல, மரணிச்சுட்டான். ஃபிரௌன் தன்னை கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட ஃபிரௌனுடைய வரலாறு சொல்லும் பொழுது கூட அல்லாஹ் சொல்லுதான், அவரை கடவுள் கடல்ல மூழ்கடிச்சோம். இப்படி எவ்வளவு பெரிய ஆளாகத்தாலும் சரி, அவன் மரணத்தை சந்திக்கத்தான் போறான். நம்மளும் ஒரு நாள் போகத்தான் போறோம், இன்றைக்கும் நாளைக்கும் மரணிக்க போறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த குறுகிய காலகட்டத்துல அல்லாஹ்ட்ட கேளு, நல்லா மன்னிக்கிறேன்றான். நான் உன்னை மன்னிக்கிறேன், நீ தப்பு செய்யக்கூடியவன், நான் தப்பு செய்யாத மனுஷனே கிடையாது. நீ தப்பு செய்யக்கூடியவன் தான், நீ செஞ்சதுக்காக வேண்டி என்னிடத்த பாவம் மன்னிப்பு கேளு, நான் உன்னை மன்னிக்கிறேன். நீ மன்னிப்பு கேட்டேன்னு சொன்னா உனக்கு மகத்தான சொர்க்கம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த குறிப்பிட்ட காலத்தில் இருக்கும் பொழுது இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நன்மக்களாக மாற வேண்டும். நாளை மறுமை நாளில் சோனத்தில் இடம்பெற வேண்டும் என்றால் அதற்கு இது மாதிரி விஷயத்தை வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமா குர்ஆன் ஹதீஸ் எடுத்து படிங்க. அப்பொழுதுதான் நாளை மறுமைக்கான ஒரு வெற்றியக்கான ஒரு வழியை அல்லாஹ் காட்டுவான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தருவானாக.